பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ் ஆடுதலன் கிஷோர் பசுபதி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல லேண்ட் வாங்கி பண்ணையை வந்துட்டு டெவலப் பண்ணுறாங்க இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமாக வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்ணுறாங்க குறைந்த விலைக்கு உங்களுக்கு வந்து சினிமாவை தவிர்த்து வேறு என்ன துறையில் வந்து உங்களோட ஈடுபாடு இருக்குது சார் இப்போதைக்கு எதுவும் இல்லை சார் நெக்லாம் சொன்னாங்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் நீங்கள் சொன்ன பேருங்களா தேர் ஆல் லெஜன்ஸ் இந்த ரோன் வே அண்ட் இப்போதைக்கு மூவி ஆஃப்டர் மூவி அதுதான் சார் வேற எதுலையும் ஃபோக்கஸ் இல்லை நல்ல படங்கள் நல்ல ட்ரெக்டர்ஸ் நல்ல படங்கள் ஒரு முறை லோகேஷ் கணக்கராஜ் சொல்லாரு நீங்க வந்து உதவி இயக்குனரா ஒர்க் பண்ணணும்ட்டு அவர்கிட்ட கேட்டா அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணணும் உங்களுக்கு படம் பண்றதுக்கு பிற்காலத்துல ஐடியாஸ் இருக்கா ஆ இல்லை சார் இல்லை அவரோட அவரோட படங்கள்லாம் ஏன்னா அவர் கமல்சோட ஒர்க் பண்ணும்போது அப்போ நான் விக்ரமில் இருக்கேன்னு எனக்கு தெரில ஸோ கமல் சார் மானிட்டரில் பார்க்கணும் ஈஸியஸ்ட் ஆப்ஷன் அஸ்டன் ரைட்டரை வேலை பார்க்குறது தான் அண்ட் அந்த வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருந்தேன் ப்ளஸ் ஓகே சார் அவர் ஃபேமிலி தானே ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவர்கிட்ட கேட்டேன் சார் அசிட்டன் ரைட்டர் நான் வந்துருந்தேன் பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கு ஒரு ஷாக் வச்சார் விக்ரமில் ஸோ அது எனக்கு சந்தோஷம் பட் நான் இதை சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸில் அவர் கூப்பிட்டு ஒரு நாளைக்கு யூனிவர்சிட்டியில் ஷூட் பண்ணும்போது கமல் சார் பெர்ஃபார்ம் பண்ணுறது ஒன் ட்ரிப் பார்த்தேன் ஐ திங்க் வெரி பேசுறீங்க அந்த அணீதி கைதி மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு வைலண்டாக ரொம்ப ஒரு மன ரீதியாக உள்ள மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்க நிஜ வாழ்க்கையில் பெண் ரசிகர்கள் பெண்கள்லாம் அவங்கள்ட்ட எப்படி பழகுறாங்க நேரில் பக்கத்தில் வராங்களா எப்படி ரசிகைகளாக குறிப்பாக பெண் ரசிகர்களுடைய இதெல்லாம் எப்படி இருக்கு இதுக்கு நான் என்ன பதில் சொல்லுங்கள் சார்

ரசவாதியில இருக்கும் ரொமான்ஸ் இருக்கு ஸோ அனிதில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்தது ரசவாதியில நிறைய ரொமான்ஸ் இருக்கும் ப்ளீஸ் நீங்க படம் ரிலீஸ் ஆனதுக்கு வரும் பார்த்து சொல்லுங்க ரொமான்ஸ் ஓகே இல்லையான்னு சாந்திகுமார் சார் ஓகே சொல்லிட்டாரு தெரியல நீங்க தான் பார்த்து சொல்லணும் சார் சினிமா சினிமாக்காக டெய்லியும் மெனக்கட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்கா நீங்க ஐ திங்க் கேரக்டர் பை கேரக்டர் மேம் சார் அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஹோம்ஒர்க் கண்டிப்பாக டைரக்டர்ஸ்ட்டை கேட்டு அவங்க என்ன இன்னும் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ண சொல்றாங்களோ அதுக்காக கண்டிப்பா பண்ணுவேன் சார் இல்லைன்னா கோல் சினிமா சார் அது மட்டும்தான் பண்றேன் அர்ஜுன் நிறைய பேருக்கு வந்து கரியர்ல வந்து பெரிய பெரிய <laughs> <coughs> <had> to fortunate you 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 and like said, to be with some some fantastic directors directors, you know pipeline directors, also some brilliant but I think சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அடுத்து சொல்ல அந்த இவர் கேட்ட ஒர்க் பண்றீங்களானு ஸோ மியார் டெக்டர்ஸ் ரெக்டர்ஸ் ஐ ஐ டோன் சீ மை செல்வ ஐம் ஸ்டிலு லேர்னிங் எல்லா படத்துலையும் ஸோ ஐ அப்ரோச் எவரி மூவி எஸ் நியூ கமர் ஒன்லி அண்ட் அவங்க ஏதாவது ப்ரின்ஸ் ஆ கொண்டு வருவாங்க லெட்ரு த டேபிள் ஸோ ஐ திங்க் ஐ வின் லர்ன் அடாப்ரன் தென் பிகாஸ் அவங்க சொல்ற விஷயம் நான் ஃபாலோ பண்ணுவேன் அது எக்ஸ்பீரியன்ஸ் ரெக்டர் ஆகட்டும் ஆர் ஈவன் இப்ஸ் நியூ டிரெக்டர் ஐ திங் ஐ வாட் டு பி எ டிரெக்டர்ஸ் ஆக்ட்டு ஸோ அவங்க சொல்றது ஃபாலோ பண்ணிட்டு அவங்க கை பிடிச்சா விட்டு போயிட்டுருந்தேன் சார் ஸோ இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து நியூ கமரை வந்து

तो इंगे वन रहते हैं तो, the audience एंड इंगे आर द वन्स जो बीन वेरी वेरी सपोर्टिव एंड उंगलोड फीडबैक, ऑडियंस रोड फीडबैक आता था, आई वुड लाइक टू बिलियो, प्रोड्यूसर्स एंड राइटर्स यहाँ करने चांस करोगे तो, तो आते क्या को मतलब ना सेरूंगे थैंक्स मीट, आई डोंट सी यू माइसेज फॉर � ாங்க <laughs> <coughs> ஸோ நான் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி ஆடியன்ஸ் அண்ட் நீங்கள் எல்லாேருமே அந்த பர்ஃபார்மன்ஸ் வாய்ஸ் எல்லாத்தையும் கலந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு நம்புகிறேன் பட் இல்லை சார் இட்ஸ் ஆல் பார்ட் ஆஃப் அ பியூட்டிஃபுல் ஜேர்னி ஐ திங்க் எந்த ரிக்ரெட்டும் இல்லை எவ்ரி டேஸ் லேர்னிங் எல்லா படங்களில் நிறைய டேரக்டர்ஸ் நிறைய டெக்னிஷியன் லேர்னிங் தான் ஸோ நோ ரிக்ரெட் சார் தேங்க் யூ புரியல சார் கேட்கல சார் சாரி இல்லை இல்லை ஆமா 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 எனக்கு மை ப்ரீவியஸ் மூவி தான் சார் அப்படி யாரையும் நான் இப்போதான் சார் ஸ்டார்டிங் ஸோ அப்படி போட்டியா யாரும் பார்க்கல நல்ல படங்கள் நல்ல டிரெக்டர்ஸ் நல்ல டெக்னிஷியன்ஸோட படம் பண்ணும் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் பிளே பண்ணும் அவ்வளோதான் சார் வேற பேர் சப்போர்ட்டியா அர்ஜுன் சார் நீங்க ஆல்ரெடி பேங்க் ஜாப்ல இருந்திருக்கீங்க எஃப்எம் சைடு இருந்திருக்கீங்க இப்போ ஆக்டரா இருக்கீங்க எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க எது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஐ திங்க் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் பண்ணேன் பட் த ஹாப்பியஸ்ட் ஃபீலிங் எனக்கு ஷூட் பண்ணுறது தானே ஐ திங்க் ஆக்டராக இருக்கிறது தான் வெரி வெரி ஹாப்பி தாயில் ஒரு கதை கேட்குறதா இருக்கட்டும் இல்லைன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறதா இருக்கட்டும் ஐ திங்க் ஐம் வெரி ஹாப்பி பீங் பார்ட் ஆஃப் மூவிஸ் ஏ நீங்கள் நிறைய படங்கள் பண்ணுறதுல வந்து ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி தான் பண்ணுறீங்களா இல்லை வர படங்களை நமக்கு எது செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா எதனால இவ்வளோ ரொம்ப கம்மியான படங்கள் பண்ணுறீங்க இல்லை மேம் நான் ஒரு படம் தான் ஒரு டைம் ஒரு டைம் ஒரு படம் தான் பண்ணுறேன் பட் எதுவுமே அப்படி பெருசாக செலக்ட் பண்ணலாம் அப்படிங்குற நிறைய நல்ல டைரக்டர்ஸ் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களோட படங்கள் இப்படி பண்ணி பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் பட் இருக்கு ஐ திங்க் லாஸ்ட் இயர் ஃபுல்லாக ஷூட் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ இப்போ தான் ரிலீஸ் ஆகுது எல்லா படங்கள் ஸோ இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு இந்த ஹீரோயின் தான் எனக்கு அப்படின்னு நினைக்கிற ஹீரோயின் சார் இருக்காங்களா

அதில் வந்து லோகேஷ் கனகராயை வந்து எதாவது ஒரு இடத்துல வந்து கொண்டு என்ன அப்படி அவர் கெமிஸ்ட்ரி ரெண்டாவது உங்கள் வாய்ஸை உங்களை அதோடய மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன லோகேஷ் வந்து சார் ஐ திங்க் வந்து லோகேஷ் தான் எந்த மெயிலையும் அவரோட பேர் அண்ட் தேங்க் அவர் பேர் சொல்லுவேன் ஏன்னா ஐ எல்லாருக்குமே அந்த நான் இருக்கேன் தெரிய வந்தது அதுக்கு வந்து திருப்பி மாசத்தில் வந்து சான்ஸ் கொடுத்தாரு அண்ட் இப்போ ரீசெண்ட்லி அஃப்கோர்ஸ் விக்ரம் அண்ட் இப்போ ரீசெண்ட்லி அது சிவப்பு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வேறு கூப்பிட்ருந்தாரு ஸோ அதனால்தான் லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர் ஒரு மென்டோர் மாதிரி அண்ட் விக்னாசரும் அப்படி தான் அந்த காரம் டிரெக்டர் இவங்க ரெண்டு பேரும் என்னோடய மென்டோர்ஸ் அண்ட் இப்போ மதுமேதாவோட அதாவது பண்ணாலும் மதுமிதாவும் மென்டோர் பட் லோகேஷன் அடிக்கடிக்கிறதுனா ஐ திங்க் இந்த ஜேர்னி ஆரம்பிச்சு அதனால் அவரால் தான் அண்ட் அவர் எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கார் மூவிஸாக இருக்கட்டும் ஈவன் பர்சனலி ஏதாவது அட்வைஸ் கேட்கணும் கண்டிப்பாக அவர் ஃபோன் பண்ணி கேட்பேன் ஸோ அட்னால்தான் லோகேஷ் அண்ட் சாரி சார் உங்கள் நெக்ஸ்ட் கொஸ்டின சார் இனிஷியலி ஸ்கூல்லேருந்து வாய்ஸ் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க அந்த டைமில் ரொம்ப குண்டாகவே இருந்தேன் ஸோ ரொம்ப பேட் காம்பினேஷன் அது பட் இல்லை சார் அதுக்கப்புறம் வாங்கினா ரேடியோவில் வேலை செய்யும்போது நிறைய லிஸ்னர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரொம்ப அப்ரிஷியேட்டவாக இருந்த இருந்தாங்க ஸோ அங்கே இருந்து தேவைஸ் அ கான்ஃபிடென்சிங் ஓகே சில பேருக்கு இந்த வாய்ஸ் பிடிக்கணும்னு சொல்லி அண்ட் இப்போது ஐ திங்க் தி ஆடியன்ஸ் அண்ட் சேர்த்தன் பீப்புள் டு ப்ரெஸ் ஆல்ஸ் அவங்க பிரீஷுவாக இருந்திருக்காங்க வாய்ஸ் பற்றி நான் ஒரு ப்ளேஸிங் தான் சார் பார்க்குறேன் ஐ திங்க் இட்ஸ் ஓ ப்ளேஸிங் ஐ அம் ஹோப்பிங் பீப்பிள் கண்ட்ரினியூ டு லைக் த வாய்ஸ் ஆண்ட் லிட்டல் ஒரு பெர்ஃபாமென்ஸ் இருக்கும் ஆக்சுவலாக இந்த வாய்ஸை வச்சாவே எங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த கையில் வர அந்த போதை அதுக்கப்புறம் மாஸ்டர் இந்த மாதிரி தான் வருது உங்கள் வாய்ஸை வச்சு தான் அந்த சூஸிங் பண்ணுறாங்களா கேரக்டர்ஸ் உங்களை இல்ல உங்களை இவரு தான் கரெக்டா இருக்கும் இந்த மாதிரி உங்களை பின்தோடத்து நிறைய பேர் இருக்காங்க இப்போ நிறைய ஜென்ரேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க சோ அப்படி இருக்கும்போது உங்க படங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய வந்து போதை கலாச்சாரம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்ல சார் இல்ல சார் இப்ப சுத்தமா அந்த மாதிரி எதுவும் இல்லை சாரி அநீதியிலையும் அந்த மாதிரி எதுவும் இல்ல விஷால் வெங்கட் படத்துலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஐ திங்க் நீங்கள் சொல்கிற படங்கள் வந்து இட் வாஸ் பார்ட் ஆஃப் ஈவன் போர்லிவ் இன்ஃபேக்ட் இன்னும் எனக்கு பர்சனல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை நான் அந்த காலேஜில் ஒரு பாட்டாக இருந்தேன் பட் இல்லை சார் வாய்ஸ்காக செலக்ட் பண்ணுன்னு இல்லைன்னு எடுத்துரல ஏன்னா இப்போ லோனர்ஸ் நீங்கள் எடுத்திங்கன்னா அதில் அது ஒரு வாய்ஸ் பேஸ்ட் கேரக்டர் இல்லை அது ஒரு ரொம்ப வாலண்ட்ரபுளான கேரக்டர் பட் அம் கிரேட்ஃபுல் ஹாலிதா ஏன்னா அந்த மாதிரி ரோல் கொடுத்தாங்க விஷால் எங்களோடய படம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான படமாக இருக்கும் ஈவன் ரசவாதி நீங்கள் பார்த்துக்கு சொல்லுங்கள் அதில் அது அப்படிலாம் எதுவுமே இல்லை லவ் ஸ்டோரி லவ் இருக்கு இமோஷன்ஸ் நிறைய அந்த படத்தில் சார் டேரக்டர் சாந்தகுமாரே ஒரு மாதிரி ஒரு தான் அவரை எப்படி சமாளிச்சிங்க எப்படி அவர் டைரக்ஷன் நடிச்சிங்க சார் இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப ஒரு இன்ட்ரோவேர்ட் பர்சன் அவர் அவரை நான் சம்பாளிக்கல பட் ஐ வாஸ் ரொம்ப ஹாப்பி சார் அவ்வளோ ஒர்க் பண்ணதான் மௌன குரு அண்ட் மகமுனி ரொம்ப பிடிச்ச ரெண்டு படங்கள் ஸோ அவர் கூப்பிட்டு அவரோட கதை இல்லை நான் ஒரு பாட்டாக இருக்கேன்னு எனக்கு போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் கூடிய சீக்கிரம் அவரோட அடுத்த படமும் ஒர்க் பண்ணுவேன் ஸோ அதுக்கு தான் சார் அதே மாதிரி இப்போ அர்ஜுன் தாஸ் உங்கள் பேரு அர்ஜுன் தாஸுக்கு நாங்கள்லாம் தாசன் சொல்லி நிறைய நிறைய ரசிகர்கள் ரசிகர் பண்ண ஆரம்பிக்கிறோம் நல்லா நற்பணி பண்ண ஆரம்பிக்கிறோம்னு வந்திருப்பாங்களேன் அல்லையா இல்லை சார் அப்படி ஐடியா இல்லை சார் அப்படி இல்லை அஜித் ஸ்டைலா ஐயோ சார் அஜித் சார் ரொம்ப பிடிக்கும் அவரோட கப்பையில் போகிறோம்

எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படமா இருக்கும் கைதி தூக்கு நானும் வெயிட்டிங் கார்த்தி சோரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு இது வரைக்கும் என்ன கூப்பிடல ஏன்னா விக்ரம்ல உயிரோட வந்ததுனால மேபி கைதி இருக்கலாம் பட் அவர் கூப்பிட்டா கண்டிப்பா நான் இருப்பேன் I I hope so sir ஐ if there is an opportunity can you open it sir thank you சார் உங்கள் படத்தில் கைதி மாஸ்டர் அந்த அநீதி போர் ஒரு படம் இருந்துச்சு எல்லாமே வயலன்ஸ் அதிகமாக இருக்குது அந்த படம்லாம் டேல்ஸ் நிறையதான காரணம் என்ன சார் இல்லை சார் இது இன்ஃபெக்ட் அது வயலன்ஸ் சூஸ் பண்ணி நான் படங்கள் நான் பண்ணல டேரக்டர்ஸ் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க அண்ட் எந்தூரு நியூ கமர் எனி அந்த ஆக்டர் லோகேஷர் ஆர் பிஜோ நம்பியர் இவங்கெல்லாம் கூடும்போது போது இந்த ஹவுட் டெல்லியின் டெக்னீஷியன் அண்ட் டேரக்டர்ஸ் அவங்கள்ட்ட ஒர்க் பண்ண ஒரு லேர்னிங் சார் பட் படிகன் போரில் வயலன்ஸ் அவ்வளோ இல்லை நான் தான் காம் கேரக்டர் அதில் பிரபுவோட கேரக்டர் கைதிலையும் ஆக்சுவலி அவ்வளோ வயலன்ஸ் இல்லை சார் அவள் அவன் அண்ணனை சேவ் பண்ண பார்க்குறான் ஒரு லைக்கபுள் நெகட்டிவ் ஷேட் ஒன்றான அன்பு கேரக்டர் பட் அநீதி அஃப்கோர்ஸ் இருந்தது வடகன் ஒரு நேஷனல் ஓட்டுவோர் இப்போ நீங்கள் டிரெக்டரோட ஒர்க் பண்ண அந்த வாய்ப்பு ஸோ யாருமே நோ சொல்ல மாட்டாங்க பட் தொடர்ந்து வர படங்களும் நீங்க அவ்வளவு வயலன்ஸ் பார்க்க மாட்டீங்கன்னு நம்புறேன் பட் சப்போஸ் வந்ததுன்னா கண்டிப்பா எடுத்து பண்ணுவேன் சார் தேங்க்யூ அதுவும் சார் ரகுவரனுடைய வாய்ஸ் வந்து உங்க வாய்ஸ் கூட நிறைய கம்பேர் பண்ணுவாங்க சப்போஸ் ரகுவரன் சார் உடைய படங்களை ஏதாவது ரீமேக் பண்ணதா இருந்தா எந்த படத்துல நீ ரீமேக் பண்ணி மாட்டவே மாட்டேங்க மாட்டவே மாட்டேங்க அந்த கம்பேரிசன் ஏன் பண்ணனு தெரியல அது கேட்டு வெரி கிரேட்ஃபுல் சொல்லி அப்படியே போயிடுவேன் சார் ரகுவரன் சார் லெஜெண்ட் அவரோட எந்த ரோலும் சரி எந்த படமும் நான் ஐ வில் நாட் பி வில் அர்ஜுன் சார் நீங்க தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிற முக்கியமான பீப்புள்ஸ் யாராவது இருந்தா இந்த ஸ்டேஜ்ல பயன்படுத்திக்கலாம் யாருக்கெல்லாம் தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் லிஸ்ட் ரொம்ப பெருசா இருக்கு மேம் பட் எல்லாருக்கும் தேங்க் யூ சொல்றேன் அகைன் சார் நீங்க சொன்ன மாதிரி லோகேஷ் சார் விக்னா சார் மதுமிதா வசந்தபாலன் சார் அலிதா மீன் சாந்தகுமார் சார் விஷால் வெங்கட் ஒர்க் பண்ண அத்தனை டேரக்டர்ஸ் பிஜோய் நம்பியார் ல் த்ரொடியூசர்ஸ் கார்த்தி சார் கார்த்தி சரோட ஃபேன்ஸ் ஏஸ் ஆர் பிரபு சார் ட்ரீம் ஒரே பிக்சர்ஸ் ஏன்னா அவங்க தான் அந்த ஏன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க அட்லி சார் சுதன் சார் அ லோட் ஆஃப் பீப்புள் அண்ட் அவங்க எல்லாருக்குமே பிக் தேங்க்யூ லைக் டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து எல்லோருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அண்ட் அண்ட் இஃப் இஸ் எனி ஃபீட்பேக் ஆல்வேஸ் என்றது சொல்லியிருக்கீங்க ஸோ ஐ ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன் அண்ட் ஐ கீப் கிபிங் யோர் குட் பெர்ஃபார்மென்சஸ் அண்ட் உங்க எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படங்கள் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் இருக்க இதை பண்ண நம்புகிறேன் ஸோ தேங்க் யூ வெரி மச் ப்ளீஸ் கண்டினியூ டு சப்போர்ட் அண்ட் ஷாவ் யோர் பிளெஸிங்ஸ் அண்ட் இஃப் பாசிபிள் யூ தேங்க் யூ தேங்க்யூ சார் அதே மாதிரி நீ உங்களுக்கு நல்லா சாமியான ஃபேஸு நான் சொன்ன மாதிரி நல்ல வாய்ஸ் நீங்க காதல் படங்கள் ஆக்சுவலி நம்ம ஹீரோக்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு காதல் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆக்ஷனுக்கு வருவாங்க நீங்க ஆக்ஷன்லேயே இறங்கிட்டதுனால எங்களுக்காக கொஞ்சம் நாள் லவ் கொஞ்சம் ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே நான் எல்லாரும் கேட்டாங்க ஆக்ஷன்லேயே நிறைய ஒரு வன்முறை இருக்குன்ட்டு சரி இதுல ரசவாதியில கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கு சார் அண்ட் லைன் அப் ரெண்டு படம் ரொமான்டிக் படம் இருக்கு சார் அது நீங்க பார்த்து சொல்லுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் பிடிச்சதுன்னா ரொமான்ஸ் படங்களே பண்ணிட்டு போறேன் சார் தேங்க்யூ

photo